யமன் பாரிய அளவுல தாக்குதல் ஒன்றை இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. என்ன தாக்குதல் அப்படின்னு சொன்னா, ரமோன் சர்வதேச விமான நிலையம் பத்தி எழும்புது, புகை வந்து கிரிக்கு. எந்த ஒரு சென்சார்களுக்கும் விளங்காம இந்த தாக்குதல் நடந்திருக்கு. எப்படி நடந்துச்சு இந்த தாக்குதல்? முழு உலகத்தையும் இணைக்கிற இன்டர்நெட் கேபிள்கள் செங்கடல் ஊடாக பயணிச்சு கொண்டிருக்கு. அந்த கேபிள்களினுடைய வரைபடத்தை நீங்க இதுல பார்க்கலாம். பன்னெண்டு நாள் யுத்தத்துல இஸ்ரேலை கதற கதற நாங்க வச்சு செஞ்ச கணக்க நாள் கூடி நம்மளோட ஏறி இறங்கி கேட்க நாமளும் சைலண்டா இருந்து கேரிக்கோம். இவன் ஒரு சின்ன பிள்ளை, இவன் வந்து இவன் கைக்கிற ஹைல நம்ம கணக்கெடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி போட்டு நாமல் முட்டு போட்டு இருக்கோம். இருந்தாலும் அவன் திருப்பி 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 நம்மள்ட்ட சுரண்டி இருக்கார். அப்படிங்க மாறி ஒரு அறை ஒன்று விட்டோம் அப்படின்னு சொன்னா குளறி போய் தனது அப்பா கிட்ட முறையிற, அப்பா அப்பா எனக்கு அடிச்சு போட்டா நீங்கள் வாங்கலாம். திடீர்னு மாதிரி அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு ஏன் வெனிசுலாவுக்கு கால் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. கரிபியன் பிரதேசத்துல இப்ப வெனிசுலா. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கு, காசாவை சுற்றியுள்ள பிரதேசங்கள்ல என்ன நடந்து கொண்டிருக்கு, இதனால உலக அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இது போன்ற தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து சிம்பிளா நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது எப்படின்னா, உங்களோட ஃப்ரெண்டு கிட்ட நீங்க பேசுற மாதிரி, உங்களோட நண்பர்களுக்கிட்ட நீங்க பேசுற மாதிரி, உங்களுடைய சொந்தக்காரங்கக்கிட்ட காசாவை பத்தி பேசுற மாதிரி நாம பேசலாம். சோ அதுக்காக இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. இன்னைக்கு வந்து யமன் பாரிய அளவுல தாக்குதல் ஒன்றை இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. என்ன தாக்குதல் அப்படின்னு சொன்னா, யமன்ல இருந்து கிட்டத்தட்ட ஆறு ட்ரோன்களை இஸ்ரேலினுடைய ஈலாட்ல இருக்கிற ரமோன் சர்வதேச விமான நிலையத்தை குறிவச்சு யமன் இந்த தாக்குதலை நடத்திருக்காங்க. அதுல வந்து ஆரம்ப கட்டமாக இஸ்ரேலினுடைய ராணுவம் அறிவிச்சாங்க என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய ராணுவம் யமனில இருந்து வந்த மூணு சூசைட் ட்ரோன்களை வந்து நாங்க இடைமறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஐடிஎஃப் சொன்னாங்க. சொல்லி அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள ரமோன் சர்வதேச விமான நிலையம் பத்தி எழும்புது, புகை வந்து கிரிக்கு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சும்மா நம்மளா தூசி தட்டுறா போல தட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி israel ராணுவம் சொன்னதானே. அப்புறம் எப்படி அங்கிருந்து புகை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா, முதற்கட்டமாக மூணு ட்ரோன்களை வந்து இஸ்ரேலை நோக்கி யமன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பிறகு திருப்பி இரண்டாவது தரம் வந்து மீண்டும் மூன்று ட்ரோன்கள் அனுப்பியிருக்காங்க. முதற்கட்டமாக யமன் அனுப்பின மூணு ட்ரோன்களையுமே வந்து israel தடுத்துட்டாங்க. ரெண்டாவது அனுப்பின மூணு ட்ரோன்களை ரெண்டு ட்ரோன்களை israel தடுத்துட்டாங்க. சோ கம்ப்ளீட்டா வந்து அஞ்சு ட்ரோன்களை israel தடுத்திருக்காங்க. பட் ஒரு ட்ரோன் போய் அடிச்ச அடியில இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ஈலாட் நகரத்தில் இருக்கிற சர்வதேச ரமோன் விமான நிலையம் முழுமையாக தாக்கப்பட்டிருக்கு. உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இந்த தகவல் வெளியாயிருக்கிறது. எதை குறிப்பிடுது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே யமனியர்கள் சொன்னாங்க, அவர்களுடைய பிரைம் மினிஸ்டரை யமன்ல வச்சு சனாவுல வச்சு israel கொண்டு போட்டு கொலை செஞ்சிருந்தாங்க. அதுல நிறைய மினிஸ்டர்ஸ் கொல்லப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலாக யமன் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி தான் எங்களுக்கு அடிச்சாலும் பிரச்சனையே கிடையாது, பாலஸ்தீன மக்களுக்காக நாங்க நிற்போம், பாலஸ்தீனத்துக்காக கடைசி வரைக்கும் நாங்க குரல் கொடுப்போம், என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டுல ஒன்று பார்த்து போட்டு தான் நாங்க விடுவோம் அப்படின்னு சொல்லி யமன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி இப்ப இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்குள்ள இப்ப ட்ரோன் ஒன்று வருது அப்படின்னு சொன்னா இந்த அலாம் எல்லாம் கத்தும் தெரியும் தானே. அதில் வந்து எந்த ஒரு சென்சார்களுக்கும் விளங்காம இந்த தாக்குதல் நடந்திருக்கு. எப்படி நடந்துச்சு இந்த தாக்குதல், எப்படி அடி உளுந்திருக்கு, இஸ்ரேலுக்குள்ளேயே தொடர்ச்சியாக யமன் எப்படி அடிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் இப்ப பரவலா போய் கொண்டிருக்கு. இஸ்ரேலிய ராணுவமும் இதைத்தான் இப்ப யோசிச்சு கொண்டிருக்காங்க. இது மட்டும்தான் யமன் பண்ணிருக்கிற சம்பவமானு பார்த்தோம்னா அது மட்டும் இல்லைங்க, இந்த செங்கடல் வழியாக நிறைய கேபிள்கள் பயணிக்குது. அதாவது ஆழ்கடல் ஊடாக முழு உலகத்தையும் இணைக்கிற இன்டர்நெட் கேபிள்கள் செங்கடல் ஊடாக பயணிச்சு கொண்டிருக்கு. அந்த கேபிள்களினுடைய வரைபடத்தை நீங்க இதுல பார்க்கலாம். ஐரோப்பாவில இருந்து மத்திய கிழக்கு உட்பட முழு ஆசியாவையும் இணைக்கிற இன்டர்நெட் கேபிள்கள்ல முக்கியமான கேபிள்கள் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஆழ் கடலுக்குள்ள போய் யமனியர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த கேபிள்களை கட் பண்ணிருக்காங்க. இதனால எங்களுடைய முக்கியமான வலைத்தளம் ஒன்றே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? அமெரிக்காவினுடைய மைக்ரோசாப்டே சொல்லியிருக்காங்க. கேபிள்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு, சேதம் எங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த கேபிள்கள் துண்டிக்கப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் பேசுற வீடியோ நீங்க பார்க்க முடியாது. இன்டர்நெட்ல வந்து யூடியூப், ஃபேஸ்புக், சமூக ஊடகங்கள் எதுவுமே நமக்கு வேலை செய்யாது. இன்டர்நெட் மேக்சிமம் ஸ்லோவுல வேலை. ஆக அந்த கேபிள்களை நாங்க கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போன வருஷமே வந்து யமன் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத மைக்ரோசாப்ட் சொல்லியிருக்கிறது. சனாவுல நடந்த தாக்குதலுக்கு பிறகு யமனியர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்க அப்படிங்கிறத இந்த தகவல் நமக்கு தெளிவா சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, த கார்டியன் நியூஸ் பேப்பருக்கு ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருக்கிற அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு நேரடியாகவே ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருக்கார். அதாவது பேட்டி ஒன்று கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்னாப்பேக் முறையிலே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஈரான்ல இருந்து விடுவித்த தடைகளை மீண்டும் ஈரானுக்கு போடுறதுக்கு இ த்ரீல இருக்கிற நாடுகள், அதாவது ஜெர்மன், பிரான்ஸ், யூகே, இந்த மூன்று நாடுகளும் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு தான் இவர் இந்த பேட்டியை கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா வந்து நேரடியாக எங்கள்கிட்ட மோதாம ஐரோப்பிய நாடுகளுக்கிட்ட சொல்லி ஐரோப்பிய நாடுகள் ஊடாக ஈரானினுடைய பொருளாதார நடவடிக்கையை முடக்கிறதுக்குரிய வேலைகளை அமெரிக்கா செஞ்சு கொண்டிருக்காங்க. அமெரிக்காவினுடைய கட்டளைகளை இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து மீண்டும் பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு பொருளாதார தடை கிடையாது. இதை நீங்க கடுமையான ஒரு எச்சரிக்கையாகவும் நீங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளோட சப்ஜெக்டுக்குள்ளேயும் அவர் வந்திருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, பன்னெண்டு நாள் யுத்தத்துல இஸ்ரேலை கதற கதற நாங்க வச்சு செஞ்சோம் அப்படிங்கிறது முழு உலகத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு கூட ஒரு புது வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து ஈரான் இஸ்ரேலை தாக்க கொள்ள ஹைஃபாவுல அரச கட்டடம் ஒன்றுல நேரடியாக ஈரானுடைய மிசைல் போய் தாக்குதல் நடத்திருக்கு அப்படிங்கிற வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. லீக்கான வீடியோக்கள் இவைகள் எல்லாம். சோ அந்த அடிப்படையில இஸ்ரேலுக்கு பயங்கரமா நாங்க அடிச்சிருக்கோம். மீண்டும் நாங்க இஸ்ரேலுக்கு அடிப்போம். மீண்டும் israel தனது அப்பாவிடம் ஓடும். அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, நம்மளோட ஒருத்தன் கணக்க நாள் கூடி நம்மளோட ஏறி இறங்கி கேட்க நாமளும் சைலண்டா இருந்து கேரிக்கோம். இவன் ஒரு சின்ன பிள்ளை, இவன் வந்து இவன் கைக்கிற ஹைல நம்ம கணக்கெடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி போட்டு நாமளும் முடு போட்டு இருக்கோம். இருந்தாலும் அவன் திருப்பி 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 நம்மள்ட்ட சொரண்டிக்கே இருக்கான் அப்படிங்கிற மாறி ஒரு அறை ஒன்று விட்டோம் அப்படின்னு சொன்னா குளறி போய் தனது அப்பா கிட்ட முறையிற, அப்பா அப்பா எனக்கு அடிச்சு போட்டா நீங்கள் வாங்கலாம் கூட அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிக்காந்து அடிச்சவனுக்கு அடிக்கிறதுக்குரிய முயற்சிகளை செய்யற. அப்படி israel உக்கு நாங்க அடிச்சோம் அப்படின்னு சொன்னா புதுசா முளைச்சவன் தான் இந்த israel, அவனை பெத்த ஒரு வாப்பா இருக்கானே அமெரிக்கா, அவனுக்கிட்ட போய் இவன் குளறுவான், அவனை திருப்பி கூட்டி எங்களோட சண்டைக்கு வருவாங்க, இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு சொல்லி இருக்கிறது. israel உக்கு எதிரான மிகப்பெரிய அளவில் ஒரு வார்னிங் ஒன்றை கொடுத்திருக்கார். மீண்டும் நாங்க israel உக்கு அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற வார்னிங் ஒன்றை கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாம இ த்ரீ நாடுகள் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்க உங்களுக்கு அடிப்போம் அப்படிங்கிற வார்னிங்கையும் அவர் கொடுத்திருக்கிற முக்கியமான விடயங்கள் உண்டாக்கி. அது மட்டும் இல்லாம வெனிசுவேலாவினுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு கால் பண்ணிருக்கார் டிரெக்டா. திடீர்னு மாதிரி அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு ஏன் வெனிசுவேலாவுக்கு கால் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. கரிபியன் பிரதேசத்துல இப்ப வெனிசுவேலா அமெரிக்காவினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியல் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வெனிசுவேலா மேல போர் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குரிய நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அமெரிக்காவினுடைய ஆட்சி வெனிசுவேலாவில் வரல அப்படின்னு சொல்லி தான் அமெரிக்கா வெனிசுவேலாவை இப்ப தாக்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுவேலா ரஷ்யாவோடையும் ஈரானோடையும் சைனாவோடையும் ஃபுல்லா டச் அப்ல இருந்து கொண்டிருக்காங்க. ஈரானினுடைய ட்ரோன் எல்லாமே வந்து வெனிசுவேலா வாங்கி யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அது அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இதுல இருக்கிற முக்கியமான காரணம். ஆனா அமெரிக்கா சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, போதைப் பொருட்கள் வெனிசுவேலாவில தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த போதைப் பொருட்கள் கடத்தற்காரர்களை நாம அழிக்கணும் அப்படின்னு சொன்னா வெனிசுவேலாவில நாம டைரக்டா போர் தொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலையும் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு டைரக்டா வெனிசுவேலாவினுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கார், உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஈரான் இருக்காங்க, ஈரான் ஃபுல்லா இருக்காங்க, எந்த சப்போர்ட்டையும் ஈரான் உங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிற சம்பந்தமாகவும் கரிபியன் கடற்பிரதேசங்களில் நடந்து இருக்கிற அச்சமான சூழ்நிலை சம்பந்தமாகவும் இந்த கலந்துரையாடல் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கலந்துரையாடல் முடிய ஒரு டூ ஹவர்ஸுக்கு பிறகு, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு வெனிசுவேலா ஜனாதிபதி கிட்ட இருந்து ஈரானுக்கு ஒரு கோல் ஒன்று வருது. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் எங்களோட நிக்கிறது எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கு, ஈரானை நாங்க வாழ்த்துறோம், ஈரானுக்கு நன்றி தெரிவிக்கும். அது மட்டும் இல்லாம பிஆர்ஐசி ரஷ்யாவினுடைய தலைமையில் இருக்கிற இந்த பிரிக்ஸ் நாடுகள்ல ஈரானும் ஒரு உறுப்புரிமை உறுப்புரிமை கொண்ட நாடா இருக்கு. ஆக ஈரான் நீங்க பிரிக்ஸ் நாடுகள்கிட்ட சொல்லி அமெரிக்கா எங்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்களுக்கு நீங்க எங்களோட நில்லுங்க அப்படின்னு சொல்லி வெனிசுவேலா ஜனாதிபதி இன்னைக்கு ஈரானுக்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆக இப்ப ஈரான் என்ன போறாங்கடா, வெனிசுவேலாவை வச்சு அமெரிக்கா அடிக்க போறாங்க. இதான் நடக்க போகுதோ, இதான் இப்ப நடக்க போற மாதிரி இந்த தகவல்கள் இப்ப நமக்கு வந்து கொண்டிருக்கு. நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுல முழு காசாவுமே இன்னும் வந்து israel கண்ட்ரோல் பண்ணல. காசாவுல இருக்கிற காசா நகரத்தை கைப்பற்றத்துக்குரிய முக்கியமான வேலைகளை இப்ப israel செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையுமே தெற்கு காசா பிரதேசங்களுக்கு குடியேறுங்க அப்படின்னு சொல்லி நேற்று நேரம் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அதனை அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு நெத்தன்யா ஒரு அறிவிப்பு ஒன்று செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு லட்சம் பேருக்கு மேல காசா மக்கள் காசாவை விட்டு வேற பிரதேசங்களுக்கு போயிட்டாங்க, நாங்க ஒரு சேஃப் ஜோன் ஒன்று அறிவிச்சிருக்கோம். அந்த சேஃப் ஜோனுக்கு இவங்க போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குரிய மருத்துவ வசதி, அவங்களுக்குரிய சாப்பாடு, அவங்களுக்குரிய எல்லா வசதிகளையும் நாங்க பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்னடா, காசா மக்கள் அங்கே இந்த விடக்கரங்க இல்ல அடே விடா அப்படின்னு சொல்லி போட்டு israel உக்கு சொன்ன சொன்ன மாதிரி அவங்க இருந்து கொண்டிருக்காங்க. கல்லு மாதிரி காசாவுக்குள்ள சும்மா. ஆக இவங்களை எங்கேயாலும் போ போகாட்டணும் அப்படின்னு சொன்னா சாப்பாட்டை காட்டினா சோத்தை காட்டினா ஓடிடுவானுங்களே, சோ நாம அதை காட்டுவோமே அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. இருந்த போதிலையும் இது எதுக்குமே அசையாத காசா மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தெற்கு காசா பிரதேசத்துல இருந்து காசா நகரத்தை நோக்கி காசா மக்கள் வந்திருக்கிறது அப்படிங்கிற வந்து இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கிற மிகப்பெரிய அடியாரி. பொடிநடையாகவோ நிறைய பேர் வந்து எங்க இருந்து காசா மக்களை வெளியிறங்க சொல்லி நோட்டீஸ் போட்டாங்களோ, israel வானத்துல இருந்து நோட்டீஸ் போட்டாங்களோ அந்த இடத்துக்கு காசா மக்கள் போயிருக்காங்க அப்படிங்கிறது எப்படிங்க நம்ம வார்த்தையால் எப்படி சொல்ற இது? அந்த அளவுக்கு காசா மக்கள் பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர தேசத்திற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நோட்டீஸ் போட்டாங்க அப்படின்னு சொன்னானே வானத்தில இருந்து, அந்த நோட்டீஸை காசாவில இருந்து நிறைய மக்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று வந்து இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இப்படித்தான் அவர்களுடைய சமையல் முறைகள் இருக்கு. நெருப்பு கீழே பத்து வைக்க ஆதி காலத்துல நாம எப்படி செஞ்சு கொண்டிருந்தோம் அந்த அடிப்படையில தான் அவர்களுடைய சமையல்கள் எல்லாமே இப்ப காசாவுக்குள்ள இருந்து கொண்டிருக்கு. அதுல கூட அவங்க போட்ட நோட்டீஸை பத்த வச்சு போட்டு நீங்க என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, காசாவில இருந்து நாங்க வெளியிறங்க மாட்டோம், அது நடக்காது அப்படிங்கிறதையும் அவங்க இன்னைக்கு வெளிப்படையா சொல்லியிருக்கிறது வந்து காசா மக்கள் உறுதியான நிலைப்பாட்டோட பாலஸ்தீனத்துக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்காங்க. ஹமாஸ் மாத்திரமல்ல, இருபது லட்சம் மக்கள் பாலஸ்தீனத்திற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்காங்க. இருபது லட்சம் மக்களினுடைய ஒற்றுமைதான் இன்னைக்கு முழு மேற்குலகத்தையும் தோற்கடிச்சிருக்கு, அமெரிக்காவை தோற்கடிச்சிருக்கு. கட்டடங்கள் அழிக்கிறதன் மூலமாக யுத்தத்தினுடைய வெற்றி கணிக்கப்படாது. தரை வழி ஊடாக எந்த அளவு தூரம் ராணுவம் முன்னேறி இருக்கோ அதுதான் யுத்தத்தினுடைய உண்மையான வெற்றி. அதை காசாவில இதுவரை காலமும் செய்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தவறிட்டு, இதெல்லாமே வந்து வரலாறுங்க. அடுத்த ஒரு நூறு வருஷத்துக்கு பிறவோ அடுத்த ஒரு இருநூறு வருஷத்துக்கு பிறவோ இவ்வளவு நாடுகள் எதிர்த்தும் காசாவுல காசாவினுடைய போராளிகளை வெல்லவே முடியவில்லை அப்படிங்கிறத நம்மளுடைய பிள்ளைகள் வரலாறுல படிக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிற விடயங்கள் ஒன்றா இருக்கு. இதோட சேர்ந்த மாதிரியே ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்தியஸ்தர்களால, அதாவது குறிப்பாக ஈஜிப்ட் கத்தார் அல கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எப்பயும் ஹமாஸ் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கு. அதுல இருக்கிற விஷயம் என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிரந்தர யுத்த நிறுத்தம், காசாவில இருந்து முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வந்து வெளியிறங்கணும், நிபந்தனையற்ற உதவி பொருட்கள், நிபந்தனையற்ற உணவுப் பொருட்கள், நிபந்தனையற்ற மருத்துவ பொருட்கள், நிபந்தனையற்ற விதத்துல வந்து காசாவுக்குள்ள வரணும். காசா ஹமாஸ் இப்ப கண்ட்ரோல் வச்சு கொண்டிருக்காங்க. ஒபிசியலாக ஹமாஸ் கண்ட்ரோல் எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் நிரந்தர யுத்த நிறுத்தம், மத்தபடி எந்த ஒரு பேச்சுக்கும் இடமே கிடையாது அப்படிங்கிறத ஹமாஸ் அறிவிச்சு கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு மதத்தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் ஹமாஸ் தரப்புல அவங்க உறுதியா இருந்து கொண்டிருக்காங்க. இந்த யுத்தத்திலே பாலஸ்தீனம் எனும் சுதந்திர தேசம் கிடைக்காமல் இந்த யுத்தத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியா அவங்க இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக்கி தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனிய கைதிகள் சங்கத்தினுடைய தலைவரான அப்துல்லா அல் ஜிகாரி முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, பலாயிரக்கணக்கான மக்களை, பொதுமக்களை மேற்கு கரை பிரதேசங்கள்ல இருந்தோ அல்லது காசாவுல இருந்தோ இஸ்ரேலிய ராணுவம் பிடிச்சு போய் வச்சுக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து கடுமையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி கொண்டிருக்காங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். அதுல குறிப்பாக மின்சார துப்பாக்கிகள், எலக்ட்ரிக் ஷாக், அதாவது கன் ஒன்று எடுத்து சுட்டோம்னா அங்கிருந்து புல்லட் வராது, அங்க இருந்து வாரது கரண்ட் அடிக்கும். அந்த கரண்ட் அடிச்சு அடிச்சு கடுமையான தாக்குதல்களுக்கு உட்படுத்தி கொண்டிருக்காங்க. அதாவது உலகத்தில் இருக்கிற மனித உரிமைகள் மீறல்களினுடைய உச்சத்தை israel செஞ்சு கொண்டிருக்காங்க. பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இவ்வாறான கொடூரங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். இன்னொரு புறமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிரியாவுல சிரியாவுல வந்து சுவைடா பிரதேசங்களை வந்து பாரிய அளவுல மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதாவது அரசாங்க படைக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையிலான தாக்குதல்கள் கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கு. பெடோயின் பழங்குடியினருக்கு எதிராக ட்ரூஸும் அரசாங்க படைகளும் சேர்ந்து எதிர்த்து கொண்டிருக்காங்க. இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத பழைய வீடியோக்களை நான் சொல்லியிருந்தேன், மீண்டும் சொல்றேன். என்ன அப்படின்னு சொன்னா, israel ல இருந்து சிரியாவை கைப்பற்றதுக்கு டமஸ்கஸுக்கு போறதுக்கு வந்திருக்கிற மிக முக்கியமான பாதை வழிதான் சுவைடா பிரதேசம். சுவைடா பிரதேசத்தால் அவங்க போய் கொண்டிருக்கவங்கள இந்த பெடோயின் பழங்குடியினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக பலத்த தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. எப்படி அடிச்சாங்க, எங்களை இருந்து வந்தாங்க, யார் வந்துச்சு, ஒண்ணுமே வழங்கல, அடி மட்டும் உளுந்திருந்துச்சு. ஆக அந்த அந்த ஏரியா israel உக்கு தெரியாது, எப்படி இருக்குமென்னு தெரியாது. இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுக்கு அவர்களுடைய சொந்த இடமும் கிடையாது. தங்களுடைய சொந்த பிரதேசங்கள்ல சொந்த ராணுவம் கடும் பலம் வைப்பாங்க. என்னன்னா அவர்களுடைய ஏரியா தெரியும், எப்படி அடிக்கலாம், எப்படி வரலாம், மறைஞ்சிருந்து தாக்குதல் நடத்தலாம், அதெல்லாமே சொந்த ராணுவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா israel உக்கு அது தெரியாது. அப்படி மறைஞ்சிருந்து தாக்குதல் நடத்துறதன் மூலமாக இஸ்ரேலிய ராணுவத்தை கம்ப்ளீட்டா பின்னுக்காக்கி israel உக்குள்ளேயே போக வச்சிருந்தாங்க. இதுக்கு தான் இப்ப israel என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அரசாங்க படைகளையும் ட்ரூஸ் அப்படிங்கிற இனத்தையும் சேர்த்து அவங்க ரெண்டு பேரையும் உண்டாக்கி இந்த பெடோயின் பழங்குடியினரை மொத்தமாக அழிக்கிறதுக்குரிய வேலையை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஜூலை மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க சுவைடா பிரதேசத்தில் அப்படிங்கிறத சிரியாவினுடைய மனித உரிமைகள் காப்பகம் இன்னைக்கு செய்தியாவை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாயிருக்கு. ஆக பெடோயின் பழங்குடியினம் சிரியாவினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காக israel உக்கிட்ட இருந்து போராடி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாயிருக்கு. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கிக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.